ஐயா குமார், உங்கள்கிட்டேருந்தே நான் போகிறேன். நான் இந்த கேள்வியாக நீங்கள் சொல்லுங்கள், நான் சொன்னதெல்லாம் எப்படி பார்க்கிறேன்.
அதாவது ஒரு காலத்தில் தலைவர்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னால், பெருந்தன்மையின் பெருந்தன்மையினுடைய அவங்க பழகுனது, அவங்க பேசுனதெல்லாம் எடுத்து பார்த்தா, இப்போ காமராஜரை எடுத்துக்கங்க, எம்ஜிஆர்கிட்ட கேட்டால் சொல்லுவார், அண்ணா எனக்கு தலைவர், அண்ணா எனக்கு
வழிகாட்டி.
வழிகாட்டி, காமராஜர் எனக்கு தலைவர் அப்படின்னு சொன்னார். அவர் இருந்த கட்சி வேறு, இவர் இருந்த கட்சி வேறு. அந்த பெருந்தன்மைகள்லாம். அதே போல் நீங்கள் ஜெயபிரகாஷ் நாராயணன், நீங்கள் லால் பகதூர் சாஸ்திரி, அரியலூரில் ரயில் விபத்து நடந்ததுக்கு அவருக்கும் அவர் அவர் மினிஸ்டர், அவர் பதவி விலகினார் விலகினார்.
ஆனால் உடனே விலகிட்டார்.
ஹெக்டே, நம்ம காலத்தில் வாழ்ந்த ராமகிருஷ்ண ஹெக்டே, கர்நாடகாவுடைய சீஃப் மினிஸ்டர், டெ டெலிஃபோனை ஒட்டு கேட்ட விவகாரத்தில் அவர் மேலே குற்றம் சாட்டு இருந்ததுனால நான் பதவி விலகிறேன்னு விலகினார்.
ரைட், அருமை.
மானஸ்தர்கள் இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. ஓயம் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர் இருந்த காலத்தில் சுற்றுப்பயணம் அப்போ ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு எல்லாம் ஒன்றா இருந்த மாநிலம் ஒன்றா இருக்கும் பொழுது எங்கேயாவது சுற்றுப்பயணம் போனால் கணக்கு பிள்ளைய கூட வச்சுக்குவாராம் காரில். ஏன்னா ஏன் நம்ம அரசாங்கம் வேலையை தானே போகிறோம் அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை அரசாங்க வேலையாக போகிறோம், நம்ம நாடு இப்போ தான் சுதந்திரம் வந்து இப்போ சாரி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்கோம், ஆனால் எல்லா செலவையும் அரசாங்கத்துக்கு மேலே போடுறதுங்கிறது அவ்வளோ சரியில்லை.
டெவலப் ஆகும்.
நான் ஒருத்தன் கேட்பான், ஒரு பப்ளிக் நின்று கேட்டு நீ போனே அது காரியம் காரியம் நடக்கலையே, பணத்தை செலவு வீணடிச்சிட்டேன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன்? ஏதோ இருக்குது இருக்கிற வரைக்கும் பண்ணலான்னு செலவு பண்ணி கடைசியில் எல்லாத்தையும் இழந்துட்டு திண்ணையில் இருந்து அனாதை போல் இறந்து போனார். இந்த மாதிரி தலைவர்கள்லாம் இருந்த நாட்டில் அந்த அம்மையார் அற்புதமான திட்டங்களெல்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த அந்த பேரில் இவர் சொன்னார், அந்த திரு முதலமைச்சர் அவர்கள் வந்த உடனே என்ன சொன்னார்னா, நாங்கள் எந்த திட்டத்தையும் பேரெல்லாம் மாற்ற போகிறதில்ல, அப்படியே ஃபங்க்ஷன் பண்ணணுன்னு தான் அவர் சொன்னார். ஆனால் சொல்லிட்டு இப்போ மாற்றிருக்கார். அது இவங்களுக்கு கைதேர்ந்த கலை. இவன் எது சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றுங்கிறது இவங்களுக்கு கைதேர்ந்த கலை. அதை பண்ணியிருக்காரு. இந்த திட்டங்களெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் புதுசாக எத்தனையோ என்னதோ பண்ணலாம், அதெல்லாம் பண்ணுறதை விட்டுட்டு எவ்வளவோ பண்ணுறதுக்கு இருக்குது, எவ்வளவோ பண்ணுறதுக்கு இருக்குது.
எவ்வளோ பண்ணலாம்?
மத்திய அரசுகிட்ட சண்டை, மத்திய அரசுக்கிட்ட மத்திய அரசுக்கு எதிரான கே வழக்கை போட்டு இப்போ நீதிமன்றம் ப பத்து பன்னெண்டு கேள்வி கேட்டிருக்கிறது. அந்த பன்னிரெண்டு கேள்வி இது வரைக்கும் எனக்கு தெரிய நான் முக்கியமான தீர்ப்புகளெல்லாம் ரொம்ப அலசி ஆராய்வது உண்டு. இதை போல் ஒரு கேள்வி, இந்த கேள்வி இன்றைக்கி இன்றைக்கி பூரா என்னுடைய இணையதளத்தில் நான் அதுக்கு அந்த கேள்விக்கு பதில் நானே கொடுத்துருக்கேன். அந்த கேள்விக்கு பதில பூரா பன்னெண்டு கேள்விக்கும் பதில் சட்டப்படியான பதில் நான் கொடுத்துருக்கேன். யாராவது பார்க்குறவங்க ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம், அவ்வளோத்துக்கும் பதில் கொடுத்துருக்கேன்.
சரி,
அந்த
இல்லை நான் அதை பார்த்துட்டேன். நான்
பார்த்துட்டிங்களா? அந்த அந்த அடிப்படையில் நீதிமன்றம் அதை தவிர வேறு அதுக்கு வழி இல்லை. அதை அந்த முறையில் அதை அணுகினால் தமிழ்நாடு அரசுக்கு எதிரான தீர்ப்பு வரும். ஆளுநருடைய அவருக்கு இருக்கிற அதிகாரங்கள் வரையறை செய்யப்படும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
அதிகாரத்தை, அதாவது அவருடைய discretionary power power.
Discretion power Discretion power வந்து உறுதிப்படுத்தப்படும். உறுதிப்படுத்த அந்த தாடி ஈடியெல்லாம் பேசுகிறதெல்லாம் போயிடும்.
சரி
ஆகையினால அது தவிர மத்திய அரசோட கூட்டாட்சி தத்துவத்தில் மத்திய அரசோட இணைந்து ம தேசிய கொள்கை, தேசிய சிந்தனை, தேசிய ஒருமைப்பாடு, தேசிய வளர்ச்சி, தேசிய முன்னேற்றம், சர்வதேச அரங்கில் தேசிய நம்மளுடைய வள இந்தியாவை வல்லரசாகக்கூடிய திட்டம், இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் ஒரு மாநில அரசு செயல்பட வேண்டும். நான் பிடிச்ச முயலுக்கு கால் மூணு, நாங்கள் திராவிடர்கள், திராவிட பாரம்பரியம்னு பேசிக்கிட்டு இருந்தால் அது கொட்டு வாங்கி உட்கார்ந்து எந்திக்க முடியாத நிலைமைக்கு ஆக்கப்படும் என்பது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, எந்த திட்டத்திலையும் ஒரு விரிவான ஒரு விரிவான பார்வை உங்கள்கிட்ட இல்லை, தொலைநோக்கு பார்வை இல்லை, தொலைநோக்கு பார்வை இல்லை.
சரி, தொலைநோக்கு பார்வை.
குண்டுச்சட்டியில் குதிரை ஓட்ட மாதிரி யாரோ பண்ணதை எடுத்து ஸ்டிகர் ஓட்டுற வேலையில் அவங்க இறங்குறாங்க. பல திட்டங்கள், நீங்கள் மெட்ரோ ரயில் திட்டத்தை நீங்கள் எடுத்துங்க.
சரி சரி,
இன்றைக்கி மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அவங்க சொல்கிற கம்ப்ளைண்ட் என்ன? மத்திய அரசு கிட்ட ஓயாமல் ஃபைட் பண்ணி தான் இப்போ கொடுத்தாங்க, நாங்கள் ஃபைட் பண்ணலன்னா கிடைக்காது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
நிதி. சரி
அவங்களாவே நீங்கள் பண்ணுங்கள், நாங்கள் பண்ணி நாங்கள் நாங்கள் எல்லா செலவையும் நாங்கள் எடுத்துக்கணும்னு சொன்னால் அது அப்படியே தானே செய்தியாக வரணும்.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
முதலமைச்சர் வாயில் வரக்கூடிய வார்த்தைகள் எப்படி வரணும்? ஒரு உண்மை செய்தியாக வரணும். அதில் என்ன வேணா இருக்கட்டும். ஆனால் பெரட்டி பேசுகிறாங்க, உருட்டி பெரட்டி பேசுகிறாங்க.
சரி,
இதுக்கு பேர் அரசியலுன்றாங்க. இதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. இதுக்கு என்னைக்கு தான் இதுக்கு முடிவு வருமோ தெரியாது.
கால காலத்தின் காலத்தின் கோலம். ஒரு முக்கியமான விஷயம், இந்த வாய் கொழுப்பு என்ற அவர் ஒரு வார்த்தையை பதிவு செய்தார். நான் ஒரு நெறியாளராக அந்த கடும்போக்கு சொல்லாளர்களை இல்லை, அதில் சில நியாயம் இருக்கிறதோ என்று என்ன தோன்றுகின்றது. ஆலந்தூர் பாரதி ஒரு பசித்தவனுக்கு உணவளிப்பதற்காகத்தான் அம்மா அதை செஞ்சிருக்கிறாங்க. அறுநூற்றி ஐம்பது சமூக உணவகங்கள் தமிழ்நாட்டில், நானூற்றி ஏழு மா மாநகராட்சியில் உணவகங்கள், இன்றைக்கு அது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாக குறைந்திருக்கிறது. நூற்றி முப்பத்தி எட்டு நகராட்சிகள் எல்லா இடங்களிலும் அது இருந்திருக்கிறது, எக்ஸ்டென்ஷன் ஆகுது. அதில் அவர் சொல்கிறாரு, உத்தரப்பிரதேசக்காரனும் வடக்கு உள்ளவன்லாம் வயிறை வயிறை என்னது நிறைக்கிறதுக்கு நம்ம வரிப்பணமாற முடிஞ்சது, அவன் நிறைய சப்பாத்தியும் குருமாவும் தாங்குறான்னு. இதுதான் வாய் கொழுப்பு.
இதுதான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியணும்னு சொல்லுவாங்க.
ஆ
அவர் முகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே அதில் ஒரு மனிதத்தன்மை, மனித மாண்பே இருக்காது. அவர் சிரிச்சு என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா?
என்ன பேச்சு எனக்கு அவரே
சிரிச்சு என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? நான் நான் உங்கள்கிட்ட இந்த கேள்வியை கேட்குறேன். சிரிச்சு என்னைக்காவது பார்த்தீங்களா? இப் இப்படி ஒரு இப்படி ஒரு மனிதர் அவரை செய்தி தொடர்பாளராக வைத்து இந்த மாதிரி அந்த அந்த ஆட்சி அவர் அவர் நினைக்கிறார், அவர் புத்திசாலித்தனமாக பேசுகிறதாக நினைக்கிறாரு. பட் ம மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கங்கிறத அவர் ஒத்துக்கிறது இல்லை. அப்போ வெளி மாநிலத்தில் நூறு வருஷத்துக்கு முன்னே நம்மெல்லாம் டெல்லியில் அன்னைக்கே டெல்லி, சிம்லா போன்ற இடங்கள்ல நம்ம அங்கே போய் இருக்கலையே. மதராசிஸ், சப்ராசிஸ் சாருக்கு தெரிஞ்சிருக்கும்.
இப்போ இதெல்லாம் ஒரு சார், இந்த இந்த கருத்தே தேச விரோத கருத்தல்ல.
ஆ தேச விரோத கருத்து சார்.
அவன் வடக்கத்தியவன் சாப்பிடக்கூடாது, தெற்கத்தியவன் சாப்பிடக்கூடாது.
அவங்க அவங்க அடிப்படையே அடிப்படையே தேச விரோத சிந்தனை தான் சார்.
ஏன்னா ஐயா ஆ
அடிப்படையே தேச, அதாவது நாங்கள் அதாவது நாங்கள் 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 நான் எங்கள் ஆட்சி எங்கள் மாநிலம் ஏதோ மக்கள் மத்திய அரசுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாத போலையும் மற்ற எந்த கட்சிக்கும் அந்த உடன்பாடு இல்லாத போலையும் நாங்கள் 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 சம்பளம் கொடுக்குறோம், ஆளுநருக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம், இப்படிலாம் பேசுவாங்க. நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க.
இல்லை, ஓசியில் போகிறீங்க பஸ்ஸில், உனக்கு ஆயிரம் உண்டு, உங்கள் அம்மாவுக்கும் ஆயிரம்.
ஆமாம், அது இது என்ன அசிங்கமான வார்த்தை, எவ்வளோ அசிங்கமான வார்த்தை.
அது அந்த வார்த்தை உங்கள் அம்மா இல்லை, அது கொஞ்சம் கொச்சியாக இருந்துச்சு, அப்படி தானே?
இதெல் இதெல்லாம் இதெல்லாம் இப்போ dmk வந்த பிறகு தான் இந்த கலாச்சாரம்லாம் இப்படி வந்திருக்கிறது.
எனக்கு அப்படி சொல்ல தெரியாது.
இவர் வந்து அது கலைஞர் இருக்கும் பொழுது அப்பப்போ அது கண்டனத்துக்குள்ள ஆகப்பட்டிருந்தார். ஆனால் இப்போதைக்கு அவருக்கு முழு சுதந்திரமாக இருக்கிறது. இதெல்லாம் மக்கள் வந்து அதை எப்படி எடுத்துக்குவாங்கங்கிறது அவர் கவலைப்படுறதில்ல. அவ அவதூறான வார்த்தைகள், அதே போல் பல விஷயங்களை சொல்லலாம். அவரை பற்றி நான் கம்ப்ளைண்ட் எப்போதும் எல்லா ஒவ்வொரு வருஷத்தில் ஒரு நாலு கம்ப்ளைண்ட் எடுத்து வச்சு பேசலாம். ஆனால் அவரை பற்றி அவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுத்து பேசணுங்கிறது எனக்கு தோணலை. அது ஒன்று. ரெண்டாவது, இந்த அரசாங்கம் நீங்கள் சொன்னீங்க நிதியை பற்றி சொன்னீங்க, ஒயின் ஷாப்பில் ம இதில் மதுக்கடைகளில் இவ்வளோ வருமானம் வருது, பத்திரப்பதிவுத்துறைன்னு.
ஆமாம், இருபத்தோராயிரம் கோடி
தமிழ்நாட்டு அரசுக்கு, நான் தமிழ்நாடு அரசு not only Tamil Nadu அரசு, மாநில அரசுகளுக்கு வரக்கூடிய வருவாய் இருக்கு பாருங்க. மத்திய அரசுக்கு வரக்கூடிய வருவாய் வருமான வரியும் சுங்க வரியும் தான் நேரடி வருவாய். பாக்கி எல்லாம் மறைமுக இதுதான், மாநிலங்கள் வழியாக வர்றது தான். ஆனால் இங்கே தமிழ் மாநிலங்களுக்கு வர வேண்டிய வருவாய் என்ன? சொத்து வரி, ப்ராப்பர் சொத்து வரி, அதுக்கப்புறம் பத்திரப்பதிவு கட்டண வரி, முத்திரைத்தாள் க வருமானம், அதுக்கப்புறம் வெஹிக்கிள் கார் வாங்கினா காருக்கு வரக்கூடிய வரி முழுக்க முழுக்க மாநில அரசுக்கு தான் போகிறது.
ப்ராப்ளம்.
இப்படி பல்வேறு வரிகள் இதுக்கு தவிர இது மினரல்ஸ், ம மண்ணில் வரக்கூடிய வருமானம், கிரானைட்டில் வரக்கூடிய வருமானம், எல்லா வருமானமும் தமிழ்நாட்டுக்கு தான் போகிறது.
கனிம வளங்கள்
தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசுக்கு போகக்கூடிய வருமானத்தில் ஐம்பது சதவீதம் நேரடியாக ஜிஎஸ்டியில் மாநில அரசுக்கு வந்து விடுகிறது. பாக்கி இருக்கிறதுல அடுத்த ஐம்பது பர்சன்ட் நாற்பத்தோரு பர்சன்ட் தமிழ் எல்லா மாநிலங்களுக்கும்.
இல்லை, அதை வந்து நாற்பத்தி ஆறு ஆக்குவதற்கு பரிசீலனைகள் இருந்தது, நாற்பத்தி ஒன்றில் நிற்கிது வச்சிருக்காங்க.
இப்போ அறுபது நாற்பதுக்கு ஒரு திட்டம் வச்சுருக்காங்க.
சரி சரி, ஆ சோமநாதன் எஸ்.
மேகநாதனுடைய ஸ்டேட்மெண்ட் நீங்கள் படிச்சிருப்பீங்க. சோமநாதன் நிதித்துறை செயலாளருடைய ஸ்டேட்மெண்ட் நாலு நாளைக்கு முன்னால் அவர் இங்கே வந்திருக்கும் பொழுது அவர் கொடுத்த பேட்டி இருக்கிறது. நாங்கள் வந்து ம அரசாங்கத்தினுடைய திட்டத்தில் இது இருக்கிறது, அறுபது பர்சன்ட் செலவை ம மத்திய அரசு ஏற்றுக்கொள்ள கொள்ளக்கூடிய ஒரு திட்டம் நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்
ஒரு அதிகாரிங்கிற முறையில் நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
சரி
அப்படியெல்லாம் நடந்தால் அந்த மாதிரிப்பட்ட ஒரு மத்திய அரசு ரொம்ப சாமர்த்தியமாக மாநிலங்களையும் கவனித்து கொண்டு மாநிலத்திற்குரிய தொகைகளையும் கொடுத்து கொண்டு உலக அரங்கில் இந்தியாவுக்கு மரியாதை தேடிக்கொண்டு உலக அரங்கத்தில் இந்தியாவை ஒரு வல்லரசாக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்துக்கொண்டு எந்த விதத்திலையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஆட்சி போய் கொண்டிருக்கிறது என்றால் அதை தூசி வாரி அதை திட்டி தீர்த்து அதுக்கு தகுந்த பொய்களை சொல்கிறது, மேலேருந்து கீழே வரைக்கும் பொய்களை சொல்லி கட்சியை பிராண்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப அசிங்கமாக இருக்கிறது, கேவலமாக இருக்கிறது.
சரி,
இந்த ஆட்சிக்கு மக்கள் அடுத்த வரும் தேர்தலில் ஆல்டர்னேட்டிவ் வந்து அதில் என்ன அதிர்ஷ்டம்னா அந்த ஆட்சிக்கு ஆல்டர்னேட்டிவ் நொறுங்கி போய் கிடக்குது. எடப்பாடிங்கிற ஒரு மனிதரால் எம்ஜிஆர் கட்டமைத்த எம்ஜிஆர் கட்டிய கோபுரத்தை உடைத்து அடிப்படையில் சுற்றி வச்சு உடைச்ச மாதிரி உடைச்சி நொறுக்கி போட்டுட்ருக்காரு. அது என்ன ஆக போகுதுன்னு தெரியாது. எம்ஜிஆர் ஆன்மா வந்து அதை காப்பாற்றுமான்னு கூட எனக்கு நான் சில நேரங்களில் அப்படி யோசிக்கிறது உண்டு. எம்ஜிஆர் ஆன்மா தான் வரணும். ஏன்னா நல்லவர்கள் ஆன்மா வந்து நல்லவர்களுடைய ஆன்மாவுக்கு வலிமை உண்டு. ஒரு நல்ல மனிதர் சொந்த பணத்தில் அரசாங்கத்திலேருந்து எந்த விதமான சொத்து சேர்க்காம எழுபத்தேழுலேருந்து எண்பத்தேழு வரைக்கும் காணினெல்லாம் அவர் வாங்கினதில்லை. இப்போ ஒரு கவுன்சிலரை விட்டால் நான் ரெண்டு கல்யாண மண்டபம், நாலு பங்களா, ஃபார்ச்சுனர் கார் நாலு வைக்கிற ஒரு காலம். முதலமைச்சராக பத்தாண்டு இருந்து எந்த சொத்தையும் வாங்காமல் த இருந்த சொத்தையும் அனாதை ஆசிரமத்துக்கும் தன்னுடைய குடும்பத்தாருக்கும் எழுதி கொடுத்து விட்டு சென்ற மாம மாமனிதர் ஆரம்பித்த ஒரு இயக்கத்தை சல்லடை சல்லடையாக நொறுக்கி கொண்டிருக்கிறார் திரு எடப்பாடி. நான் பகிரங்கமாகவே குற்றம் சாட்டுகிறேன். அந்த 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 கட்சியின் மேலே இருக்கிற எனக்கு மரியாதையின் அடிப்படையில் நான் இதை சொல்கிறேன். அதை இன்னுயாவது உணர்ந்து ஒரு நல்ல முடிவு, நாம் இல்லைன்னாலும் கட்சி இருக்கணும்.
சரி
அதாவது இன்று இருப்பவர்கள் நாளை இருப்பதில்லை, நாளை இருப்பவர்கள் நாளை மறுநாள் இருப்பதில்லை. ஆனால் இந்த நாடும் தேசமும் அமைப்பும் அந்த நோக்கமும் எப்போதும் இருக்க வேண்டும். அந்த கட்சியை நிறுவன நிறுவனருடைய எண்ணங்கள், அதற்கு பின்னால் வந்த jayalalitha அவர்கள் நம்ம இப்போ பேசின விவாதித்த அத்தனை விஷயங்களிலும், இப்போ தொட்டில் குழந்தை திட்டமாக இருக்கட்டும், மழைநீர் சேகரிப்பாக இருக்கட்டும், மருத்துவ திட்டமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றையும் பார்த்து குழந்தைகளுக்காக இருக்கட்டும், நகையா தாலிக்கு தங்கம், எல்லா விஷயத்தையும் பார்த்து ஒரு பெண்ணுக்கு என்னென்னலாம் குறை இருக்கிறது அதெல்லாம் நீக்க வேண்டும் என்று நினைத்த அந்த அம்மையாருடைய எண்ணமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் சொல் சல்லி சல்லியாக நோக்கின எடப்பாடி பழனிசாமியுடைய மனதில் மாற்றம் வேண்டும், அதற்குரிய சூழ்நிலை உருவாகும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
சரி
இத்துடன் என்னுடைய வார்த்தையை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த திட்டம் இந்த ச இந்த இந்த அம்மா உண உணவக திட்டம் வந்து திட்டத்தை பற்றி திரு சைதை துரைசாமி அவர்கள் எனக்கு நல்ல நெருங்கிய நண்பர். அவர் என்னிடம் சொல்லும் பொழுது இந்த திட்டத்தை நான் அம்மாவிடம் எடுத்து சொல்லும் பொழுது அப்படியே ஒரு மணி நேரம் டைம் ஒதுக்கி கேட்டாங்க. கேட்டுட்டு உடனே அதை நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னாங்க. இந்த திட்டத்தை முதல்ல அம்மாட்ட எடுத்து சொன்னது சைதை துரைசாமி தான். அதை சொன்ன உடனே அதை அத்தனையும் அப்புறம் அதை இன்னும் நல்ல ப பல வகையில் டெவலப் பண்ணதாக அவர் ஒரு கருத்தை என்கிட்ட சொல்லியிருந்தார். அதை நான் இதில் பதிவு பண்ணுறேன். அடுத்தபடியாக இந்த நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் நேற்று முந்தா நாள் நடந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் எம்ஜிஆர் பேரும் jayalalitha படம் பே பேரும் போடலைங்கிறது போடலைங்கிறது போடாமல் தனபால் பேரை போட்டிருக்கு, அவருடைய எடப்பாடி படத்தை போட்டிருக்கு. எம்ஜிஆர் படத்தையும் jayalalitha படத்தையும் போடாமல் இந்த திட்டம், அந்த அம்மா இருக்கும்போதே அந்த திட்டம் அதுக்குரிய எல்லா வேலைகளும் நடந்து முடிந்து விட்டது. எந்த விவசாயியும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்க மாட்டார். திரு செங்கோட்டையனுடைய வாதத்தில் நியாயம் இருக்கிறது. செங்கோட்டையனுடைய வாதம் புரட்சித் தலைவர் ஜ- jayalalitha அம்மையார் படத்தையும் போடவில்லை என்று தான் நான் போ போகவில்லை என்று சொன்னார். அவர் ஒரு நல்ல பண்பாளர். ஏனென்று சொன்னால் நான் எழுதிய இந்தியா அன்று முதல் இன்று வரை என்ற நூலை அவருக்கு கொடுப்பதற்காக நான் செக்ரட்டரியேட்டில் தலைமைச் செயலகத்தில் சென்று அவரை பார்த்தேன். அவர் அதை பார்த்து விட்டு அந்த தலைப்பை தலைப்பு ஃபார்வேர்டு இதெல்லாம் பார்த்துட்டு ஆயிரம் பக்கம் கொண்ட அந்த நூல் பார்த்து விட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். வெளியே வந்தோடனே திரும்ப என்ன ஒரு ஆள் விட்டு கூப்பிட்டாரு. இதில் இன்னொரு புக்கு கிடைக்குமான்னு கிடைக்குமான்னாரு. நான் இன்னொரு புக்கு கையில் இருந்து நான் கொடுத்தேன். நான் எதுக்கு கேட்குறேன்னு சொன்னால், நான் வீட்டில் ஒன்று வச்சுப்பேன், பெட்ரூமில் வீட்டில் அங்கே ஒன்று வைப்பேன், இங்கே ஒன்று வைப்பேன், டைம் இருக்கும்போது நான் படிக்கிறதுக்காக கேட்குறேன், மறந்து போயிடும், இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கினார். அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல மனிதர் அவர். அந்த மனிதருடைய கருத்து, அவருடைய மன உளைச்சல் எல்லாம் வேலை செய்யுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
சிறப்பு.